தொடர்ந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் சந்திப்பு அந்த பயணங்களை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காரு அதில் குறிப்பாக ஆளுநர் திமுக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏவோட ஆஸ்பத்திரியே கிட்னி திருட்டு நிறைய பேர் தான் முறைகேட்டு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதை உங்கள் கருத்துனா இவர் அதை பேசலையே திருச்சியில் திருச்சியில் நடந்த சிறுநீரக திருட்டை பற்றி பேசலை அவர் நாமக்கல் நடந்தது தான் பேசணும்ல நாமக்கல் நடந்தது தானே சொன்னார் திருச்சியில் நடந்தது சொல்லலையே நீங்கள் என்ன இருந்தாலும் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது இதயத்திலிருந்து வரணும் அதை எழுதி வச்சு படிக்கிறது நீங்கள் எனக்கு எனக்கு சம்மந்த மேலே அந்த ட்ரம்ப் கிட்ட கொடுத்தா கூட அவர் வந்து மேடையில் நின்று தமிழ்நாட்டில் இது பிரச்சனைன்ட்டு பேசி போல வேறு இல்லை அப்படி இல்லை அவர் ரெண்டையும் சேர்த்து கொண்டு வரார்ல அண்ணா யார் திமுகவின் தோற்றுனர் எம்ஜிஆர் யார் அதிமுகவின் தோற்றுனர் ரெண்டுமே பிரச்சனைங்கிற ரெண்டையும் ஒன்றா தூக்கிட்டு வந்தால் அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் என்ன செய்யலாம் என்ன சொல்லுங்க பேரறிங்கிற அண்ணா மேலே நமக்கு பெருமதிப்பு உண்டு ஏன்னா அவரை குறை சொல்ல முடியாது அவர் கஷ்டப்பட்டு வந்து நாற்பத்தொம்பதில் ஆரம்பித்து அறுபத்தேழில் ஆட்சியை கைப்பற்றி ஒன்றையாண்டு தான் இருக்கிறது அதோட இறந்து அவர் ஆட்சியில் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை ஆனால் அவர் அரசியலுக்கு வந்த பிறகு தான் தமிழருடைய வரலாறு இலக்கியம் எல்லாம் அரசியல் மேடையில் பேசப்பட்டது அந்த பெருமை அந்த நன்மை அவர் மேலே அந்த நன்மதிப்பு தமிழ் மக்களுக்கு என்றைக்கும் மாறாது அது அது அண்ணாவை வச்சுட்டா அண்ணா யாருன்னு ஒரு அரை மணி நேரம் பேசணும் இல்லை எம்ஜி எம்ஜிஆரை வைக்கிறீங்க நான் சொல்கிறேன் இந்த நாட்டில் கல்வியை மருத்துவத்தை தனியார்மயப்படுத்தின பெருந்தகை எம்ஜிஆர் தான் தமிழ் பயிற்று மொழியாக இருந்ததை மாற்றி ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக மாற்றின பெருமகனும் அவர் தான் முல்லை பெரியாற்று அணை நீர் அணை இருக்குல்ல அதை பாதுகாக்கிற உரிமை எனக்கு இருந்தது அதை கேரளாவுக்கு தாரை வார்த்து கொடுத்த பெருமகனும் அவர் தான் கொஞ்சம் பேசணும்ல எனக்கு ஒரு நன்மதிப்பு இருக்கு எங்கள் அண்ணனுக்கு ஒரு தந்தை போல இருந்து உதவனா இருந்தேன் எங்கள் விடுதலைக்கு

நீங்கள் திமுகவின் செயல்பாடு ஒரு அதிகாரத்தில் இருக்கிற அரசியல் கட்சி ஆட்சியில் இருக்கிற கட்சியினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு உங்கள் கருத்து என்னன்னு கேட்குற நிலைமையில் இருக்குது